சொல்லலாம். உங்க பேர் சொல்லுங்க.
பேர் ஆதிசேஷன், வைலாமூர். நான் நெல் கொண்டாந்து இன்னைக்கு 11 நாள் ஆகுது.
ஈரம் வந்துடும், அது ஒன்றும் பண்ண முடியாது.
சனிக்கிழமை தான், சனியோட சனி 8, இது வந்து ஞாயிறு 9, திங்கள் 10, ஞாயிறு 11 நாள் ஆகுது அறுத்து கொண்டாந்து கொட்டி. இது வரையிலும் இந்த நெல்லி போடலை. கேட்டால் இப்போ அவங்கள கேட்டாக்கா அந்த பிசி என்னன்றாரு, பட்டா ரசீது ஏத்தா நீ எங்கே அறுத்தன்னு. நான் நிலத்துக்காரர் போய் கேட்டால் கொடுப்பாங்களா? இப்போ பட்டா கேட்டால் கொடுப்பாங்களா? அவங்களுக்கு நான் மின்குத்து கொடுத்துட்டு ஓட்டுறேன். குத்து கொடுத்துட்டு இல்லை குத்து ரசீதாக எழுதி வாங்கின்றாங்க. இல்லை அவங்க பேரில் நெல்லி போட்டால் அவங்க லோன் கீன் வாங்கி வச்சுட்டு பிடிச்சிக்கினாக்கா நான் யார்கிட்ட போய் பணம் வாங்குறது? பணம் என்னால் வாங்க முடியாது. நான் அங்கங்கே கடன் வாங்கி பயிர் வச்சிருக்கிறேன். இந்த நெல் வந்து குத்துவ நெல் ரசீது எழுதி வந்து நானும் பதிவு பண்ணிட்டேன். அந்த நெல்லுக்கு நீங்கள் போட்டு கொடுத்தா போதும், என் அக்கௌண்ட்டுக்கு பணம் வர மாதிரி. அவங்களுக்கு போச்சுனாக்கா எனக்கு பணம் வராது. இதுதான் என்னுடைய கோரிக்கை.
நீங்க எத்தனை வரீங்க? இங்க என்ன பிரச்சனைங்க? இங்க நெல் எப்படி தேங்கிக்குது?
நெல் தேங்கி இருக்குனாக்கா கேட்டாக்கா நெல் ஏறலை, நெல் ஏறலை, குண்டு நெல் எடுக்க மாட்டாங்க கவர்மெண்ட்ல, இப்படிதான் சொல்றாங்க. நெல் ஏறலைன்றாங்க, ஏத்தனாதான் நாங்கள் போட முடியுன்றாங்க. இன்னைக்கு 10 நாளா அது மழை இல்லாத எப்படியாவது போட்டுற மாட்டோமா போட்டுற மாட்டோமான்னு இருந்தோம்.
தண்ணிக்குண்டா.
கடைசியில மழையே பேஞ்சு போச்சு. ராத்திரி நான் வந்து 8 9 மணிக்கு படுத்தா எடுத்துன்னு நான் வயலாமூர்ல இருந்து இங்க வந்து மூட்டு போறேன். 11 மணிக்கு அந்த காத்து மழையில ஓடிறேன். இந்த பஸ் ரோட்ல அடிச்சு போனா கூட கேட்கறதுக்கு ஆள் இல்லை அந்த நேரத்துல. நான் வந்த நேரம் அப்படி.
உங்களோட அரசு என்ன செய்யணும் இப்போ உங்களுக்கு?
அரசு வந்து குத்துவ நிலம் நாங்கள் எழுதி ரசீது கொடுத்துட்டோம். நாங்கள் வந்து இவர் தான் ஓட்டுறாருன்ட்டு மணிக்காரர்கிட்ட விவோ கிட்ட வாங்கி கொடுத்தாச்சு.
என்னன்னு கேளு, என்ன ரீசன் கேளு. இந்த வாரம்
அதன் பிரகாரம் எங்களுக்கு போட்டு கொடுத்தாலே போதும்.
இதெல்லாம் எத்தனை டன்னுங்க இருக்கும் மொத்தம் நெல் எல்லாம் தோராயமா
இங்கெல்லாம் இருக்குது எல்லாம் இது ஓட்டினாக்கா ஒரு 4 நாளைக்கு இங்கே நெல் இருக்கிற நெல் 4 நாளைக்கு இருக்கும் இருக்குது.
இருக்கு.
4 நாளைக்கு ஓடும் இங்கே இருக்கிற நெல்.
சரி, ஓகே. ஆ, போடும்போது ஏற்றிக்கும்.
தூக்குற மாதிரி கூட.